ஜூன் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, எங்களை விட்டு கொடுக்காமல் ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்திற்கேற்ப எங்களை நடத்தி கொண்டிருக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்க, உம் புகழை பாட ஒரு குடும்பமாய் மீண்டும் ஒரு விசை வந்திருக்கிறோம். ஒரு திருச்சபையாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதிக்கிற ஒரு ஒரு ஜனங்கள் யாவரோடும் இணைந்து கொண்டு உயிருள்ளவை, உயிரற்றவை, உம்மை அன்பு செய்கிறவர்கள், உம்மை அன்பு செய்யாதவர்கள், உமக்கு நன்றி செலுத்த நினைக்கிறவர்கள், நினைக்காதவர்கள், உம்மை நினைத்து பார்க்க மனம் இருக்கிறவர்கள், மனமில்லாதவர்கள் யாவரோடும் இணைந்து உம்முடைய மகனாகிய மகளாகிய நாங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சொந்த மக்களாகிய நாங்கள் உம் அண்டை வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த நாளுக்காக, இந்த நிமிடத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய கரத்துக்குள்ள நீர் எங்களை வைத்து கொண்டதற்காக, எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை நீர் ஆயத்தமாக்குகிறீர். உனக்காக நான் யாவையும் செய்வேன், செய்து முடிப்பேன் என்று சொல்லி எங்களுக்காக யாவையும் செய்கிற கடவுளாய், செய்து முடிக்கிற கடவுளாய், எங்களுக்காக அப்பா தடைகளை உடைத்தெறிகிற கடவுளாய், எரிக்கோ மதில்களை முறியடிக்கிற கடவுளாய் எங்கள் சார்பில் இருந்து செயலாற்றி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா அதிகாலை எழும்பொழுது எவ்வளவோ மனப்போராட்டங்கள், இந்த நாளை எப்படி கடக்க போகிறோமோ, இந்த நாளுக்குரிய தேவைகளை எப்படி சந்திக்க போகிறோமோ, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோமோ, இந்த நாளுக்குரிய வியாதிகளை, இந்த நாளுக்குரிய மனப்போராட்டங்களை, இந்த நாளுக்குரிய சமுதாயத்தில் சந்திக்க போகிற போராட்டங்களை நான் எப்படி சந்திக்க போகிறேனோ, எப்படி சமாளிக்க போகிறேனோ என்று சொல்லி பல்வேறு வகையான அங்கலாய்ப்புகளோடு, பயங்களோடு, கலக்கங்களோடு நாங்கள் நாளை தொடங்கினாலும் அந்த நாள் முழுவதும் அப்பா நீர் எங்களை வழிநடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நீர் எங்களை நினைவு கூறுவதற்கும் அன்பு செய்வதற்கும் எங்களை தாங்கி தப்புவித்து எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உடன் பயணிப்பதற்கும் நாங்கள் யார்? நாங்களே மாத்திரம் ஆண்டவரே. நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், விண்ணையும் மண்ணையும் படைத்து அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி கொண்டிருக்கிறவர். நீரே எங்களை எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே, ஒரு தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக எங்கள் ஆத்தும நேசராக இருந்து, எங்களுக்கு உறவாக இருந்து, எங்களுக்கு எல்லாமாக இருந்து இன்றைய நாள் முழுவதும் எங்களை நடத்தி கொண்டிருந்த உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. மீண்டும் ஒரு விசை எங்கள் பாவங்களுக்காக, எங்கள் பலவீனங்களுக்காக இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் நடக்க தவறி உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகிச் சென்று, உம்முடைய திருவுளத்தினின்று விலகிச் சென்று, எங்கள் மனம் போல போக்கில கால் போன போக்கில நாங்கள் நடந்திருந்து உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி இருந்தால், உம்முடைய தூய இருதயத்தை அன்பு மட்டுமே பொங்கி வழிகின்ற, இரக்கம் மட்டுமே பொங்கி வழிகின்ற இந்த உலக மக்களை வாரி அணைத்து அன்பு செய்து ஒவ்வொரு நாளும் எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து எங்களை மன்னிக்க நினைக்கிற உம்முடைய தூய இருதயத்திற்கு எதிராக நாங்கள் செய்திருக்கிற பாவங்கள் உணர்வின் வழியாக, உறவின் வழியாக, சிந்தையின் வழியாக, நடத்தையின் வழியாக, பார்வையின் வழியாக நாங்கள் தவறி விழுந்திருக்கிற நேரங்களுக்காக மனமருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தத்தினால எங்களை கழுவி, எங்களை சுத்திகரித்து, எங்களை உமக்குரியோராய் மீண்டும் நீர் விரும்புகிற பரிசுத்தமுள்ள பாத்திரங்களாய் எங்களை மாற்றும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள்ளராக நாங்கள் நிற்பதற்கு தடையாக இருக்கிற உம்முடைய அன்பை ருசிப்பதற்கும் உம்முடைய அழைப்பிற்கேற்ப நாங்கள் வாழும்படிக்கு எங்களுக்கு தடையாக இருக்கிற குடும்ப போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், ஜெபிக்க முடியாதபடிக்கு உம்முடைய அன்புல நிலைத்திருந்து உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பதற்கு, வாழ்ந்து முடிப்பதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான உடல் ரீதியாக, உள்ள ரீதியாக, ஆன்மீக ரீதியாக வருகிற எல்லா போராட்டங்களையும் ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட மண்ணகத்தில் அல்ல விண்ணகத்தில் தான் நாங்கள் செல்வம் சேர்த்து வைக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். மண்ணுலக செல்வம் நாங்கள் அறிவது போல் அழிந்துவிடும். ஆனால் நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைக்கிற விண்ணக வாழ்வு அப்பா, அதுதான் எங்களுடைய நிலையான சொத்து, நிலையான சொந்தம், நிலையானது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய சீடர்களிடம் அப்பா நீர் தனித்துவம் மிக்கவர்களாக, வித்தியாசமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உம்முடைய மலைப்பொழிவின் மூலம் தொடர்ந்து வலியுறுத்தி கூறுகின்றீர். இந்த மண்ணுலகில் செல்வம் சேர்த்து வைப்பதுதான் எங்களுடைய எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் நீரோ உம்முடைய சீடர்களிடம் மண்ணுலகில் செல்வம் சேர்த்து வைக்காதீர்கள், அது அழிந்துவிடும் என்று கூறுகிறீர். பவுலடியார் ஒருபடி மேலே சென்று செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள், பல்வேறு தீய நாட்டங்களில் விழுந்து விடுகிறார்கள் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 6:9 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, பல்வேறு தீய நாட்டங்களில் விழ வைக்கிற எங்களுடைய செல்வங்களை இதோ இந்த மண்ணுலகில் நாங்கள் சேர்த்து வைப்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு எச்சரித்து கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த மண்ணுலக செல்வங்களை நாங்கள் சேமித்து கொண்டிருக்கும் பொழுது விண்ணக வாழ்வை ஒரு நாள் இழக்கக்கூடும் என்ற எச்சரிப்பை நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். மண்ணுலகில் செல்வம் சேர்த்து வைத்தால் அழிந்து போய்விடும் என்று சொன்ன நீர், விண்ணுலகில் செல்வம் சேர்த்து வைத்தால் அது அழியவே அழியாது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, விண்ணுலகில் நாங்கள் எப்படி செல்வம் சேர்த்து வைப்பது என்றும் கூட நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உமக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, நீர் விரும்புகிற ஒரு உண்மையுள்ள உத்தமமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து அன்றாடம் உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு உலகத்தையும் உலகத்திற்குரிய தீய நாட்டங்களையும் ஊனியல்பின் சிற்றின்பங்களையும் களைந்து அப்பா உமக்காக நாங்கள் வாழும் பொழுது விண்ணகத்தில் செல்வம் சேர்க்கப்படும். ஆமாண்டவரே, உம்முடைய கட்டளைகளுக்கு ஏற்ப உம்மை அன்பு செய்து எங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்து எங்களுக்குரியதை எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து வாழும் பொழுது ஏழைகளில் ஒன்றும் இல்லாதவர்களில் எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்களில் அப்பா உம்முடைய பிரசனத்தை உணர்ந்து நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதை அவர்களோடு பகிர்ந்து நாங்கள் வாழும் பொழுது இதோ விண்ணகத்தில் எங்களுக்கான செல்வத்தை நீர் சேர்த்து கொடுப்பீர். எங்களுக்கான விண்ணகத்தில் வீடு கட்டப்படும் என்பதை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அப்பா இதோ எப்படி செல்வம் சேர்க்கலாம், எப்படி வீடு கட்டலாம், எப்படி பேங்க் பேலன்ஸை கூட்டலாம் என்று சொல்லி இந்த உலகத்திற்குரிய காரியங்களை எங்களுடைய எண்ணங்களை செலுத்தாமல் விண்ணகத்திற்குரிய காரியங்களில் உம்மை அன்பு செய்வது எப்படி, உம்முடைய வார்த்தையின்படி வாழ்வது எப்படி, சகோதர சகோதரிகளை நேசிப்பது எப்படி, மன்னிப்பது எப்படி, விட்டு கொடுப்பது எப்படி, கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் வாழ்வது எப்படி என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் அமர்ந்து அறிந்து உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து எங்களுக்கான கிறிஸ்துவ வாழ்க்கைக்குரிய ஓட்டத்தை நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க தேவையான வல்லமை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உலகத்திற்குரிய பணமும் உலகத்திற்குரிய புகழும் பெருமையும் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையாக இருந்தாலும் அதையே நாங்கள் வாழ்வாக்காமல், அதையே நாங்கள் வாழ்க்காமல், பணத்திற்கும் புகழுக்கும் பெருமைக்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் நாங்கள் அடிமையாகாமல் அப்பா அவற்றையே எங்கள் கடவுளாக நாங்கள் மாற்றாமல் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உம்மை நாங்கள் நாடி தேடும் பொழுது எங்களுடைய அடிப்படை தேவைகளும் உலக பிரமாண எங்களுடைய ஆசீர்வாதங்களும் எங்களை தேடி வரும் என்ற உண்மையை உணர்ந்து எப்பொழுதும் உம்மையே பற்றி கொண்டு வாழக்கூடிய ஆவியானவருடைய வல்லமையிலும் அபிஷேகத்தையும் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக இறையாட்சியை முந்த தேடுங்கள், அப்பொழுது மற்ற எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்மை கண்முன் கொண்டு வாழ இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் ஆசீர் அருள்வீராக. உம்முடைய தெய்வீக பிரசனத்தினால் நிரப்புவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபிக்க முடியாதபடிக்கு, உம்மை தேட முடியாதபடிக்கு, இறை வார்த்தையை வாசிக்க முடியாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற உலகப்புறமான எல்லா விதமான சாத்தான் விதைக்கிற விலைகளையும் கண்ணிகளையும் வேறறுத்து உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஜெப ஆவியினால் ஒவ்வொரு உள்ளங்களையும் நிரப்புவீராக. குடும்பங்கள்ல ஜெபிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய ஜெப ஆவியினால் நிரப்புவீராக. தாயும் தந்தையும் பிள்ளைகளுமாய் ஒன்று சேர்ந்து ஜெபமாலை ஜெபித்து குடும்ப ஜெபத்துல நிலைத்து நிற்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஈடுபாட்டோடு இணைந்து செயல்பட தேவையான பரலோக வல்லமையினால் நம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, வாஞ்சைகளோடு, விருப்பங்களோடு, அப்பா குடும்ப சுமைகளோடு, நிந்தை அவமானங்களோடு, வெட்கங்களோடு, தலை குனிவுகளோடு, பில்லி சுனிய கட்டுகளோடு, பாவ கட்டுகளோடு, மரண கட்டுகளோடு உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. இரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா விதமான அப்பா உமக்கு பிரியமில்லாத செயல்கள், இருதயத்தை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, குடும்பங்கள்ல சமாதானத்தை குலைக்கிற, சந்தோஷத்தை குலைக்கிற எல்லா காரியங்களும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால வேறறுக்கப்படுவதாக. நீர் தருகிற தெய்வீக சமாதானம், பரலோக அமைதி ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவர்கள், விடிந்தால் தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை எப்படி பார்ப்பது, வியாதிகளோடு எப்படி போராடுவது, இதோ நமக்கு எதிராக எழுகிற மனிதர்களோடு சூழ்நிலைகளோடு எப்படி போராடுவது என்று பல்வேறு கவலைகளோடு பயத்தோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிடுவீராக. உம்முடைய அக்கினி கோட்டையினால முத்திரையிடுவீராக. உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. யோபுவையும் யோபுவுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் வேலியடைத்து பாதுகாப்பாய் உம்முடைய மடியில் அமரச் செய்து அப்பா நிம்மதியான உறக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி இரக்கம் பாராட்டுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க பிரசன்னத்துல நாங்கள் நிம்மதியாய் உறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று உம்மோடு கூட நாங்கள் தொடர்ந்து பயணிக்க எங்களை நீர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்ற விசுவாசத்தோடு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.